இன்னைக்கு நூறு சதவீத இயற்கை விவசாயத்தில் அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டை மொந்தன் வாழை. இது பொரியலுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாம்பார் குழம்புகளையும் போடுவாங்க. அப்பப்போ தேவைக்கு மட்டும் கட் பண்ணிக்கலான்னு கட் பண்ணிவிட்டு சிம்பிள் பொரியல் பண்ணியிருக்கோங்க.
இன்னைக்கு டின்னர் பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் பொரியல். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்மளே ஆர்கானிக்காக விளைவிச்சு நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றோம். இது பாருங்களே, சிம்பிள் வாழைக்காய் பொரியல் பயங்கர சாஃப்டாக இருக்குது. எப்பவுமே நம்ம மனசு ஏற்றுக்குச்சு அப்படின்னா நம்ம அது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்கும், அது உடம்பும் ஏற்றுக்கும். இன்றைக்கி டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் வாழைக்காய் பொரியல். சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊறுகாய், இது வீட்லேயே ரெடி பண்ண ஊறுகாய், அதுக்கப்புறம் கட்டி தயிர். இதுதான் நம்மளோட டின்னர். இதை நம்ம சாப்பாடு மாதிரி ட்ரீட் பண்ணிக்கணும். இதை ரெண்டு சைட் டிஷ் மாதிரி. ஸோ இது ஒரு healthy dinner option. Okay, enjoy பண்ணலாம்.
வாழைக்காய் என்ன வாழைக்காயோ?
மொந்தன் வாழைக்காய். இது பொரியலுக்குன்னே இருக்கிற வாழைக்காய், மொந்தன் வாழைக்காய்.
ஓகே.
செம டேஸ்ட்டு. நீங்களும் கார்பை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.
மணி ஏழும் பத்து ராத்திரி.
ஆமாம், ஆக்சுவலி ஆறு மணிக்குள்ளேயே நாங்கள் முடிச்சிருவோம்.
ஆமாம்.
இன்னைக்கு லேட்டு, ஏன்னா தோட்டத்தில் கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அதனால லேட்டு.
ஓகே.